சரி, இங்க இருந்த ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன்டா, யார் அனுப்பியிருப்பாங்க?
இங்கேருந்து அப்படி அனுப்புகிற அளவுக்கு இல்லை.
நண்பேண்டா. தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
சரி.
இதயத்தை அனுப்புற அளவுக்கு யாரு யார் இந்த இதயத்தை அனுப்பினாங்க?
சோலி முடிச்சு.
சரி, அழகான ஒரு டெடி பேர் வந்து அனுப்பியிருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு டெடி பேர் அனுப்பினாங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இல்ல பெரியப்பாவை தம்பின்னு கூப்பிடுறீங்களா, இல்ல தம்பிய பெரியப்பான்னு கூப்பிடுறீங்களா?
அவருக்கு பேர் பெரியப்பா.
ஹலோ, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
கரண்.
கரண்.
ம்.
சரி, கரண் அண்ணாக்கு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள். இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் என்று சொல்லி ஆஹ் உங்களுக்காக யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு அழகா கேக் அதோட சேர்த்து கொஞ்சம் கிஃப்ட்ஸ் சொந்தங்களின் மூலமாக கொடுத்து விட்டுருக்காங்க.
ஆ ஆ நன்றியா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் இருந்தாலே கேக் கட் பண்ற நிகழ்வு தான் முதலாவதாக நடக்கும். அப்ப உங்களுக்காக அன்பா இந்த கேக் அனுப்பியிருக்காங்க. இந்த நாள்ல உங்களை கட் பண்ண சொல்லி. ஆஹ் பிடிச்சிருக்கா இந்த கேக் உங்களுக்கு?
Okay okay
சரி, எப்படி போகுது பிறந்த நாள் எல்லாம்?
ஓகே, சும்மா போ, பரவாயில்லை.
ஆனா பாட்டி மாதிரி தெரியும், நிறைய பேர் நிக்கிறாங்க.
சும்மா ஃபேமிலி ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணி.
செலிப்ரேஷன் தான், ஃபேமிலியா செலிப்ரேட் பண்றீங்க.
ம்.
சரி, எத்தனையாவது வயது இது உங்களுக்கு?
இருபத்தெட்டு.
இருபத்தெட்டு.
ம்.
சரி, இந்த இருபத்தெட்டாவது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு பிறந்த நாளா இருக்கணும். இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு இதை அனுப்பினாக்கள் நினைச்சிருக்காங்க. சரி, யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்களோட பெரியப்பாவை தான் இருக்கும்.
பெரியப்பாவா?
ஆ, பெரியப்பான்னு எங்களோட தம்பி தான்.
அவங்க அங்க இருக்காங்க. என்ன பெரியப்பான்றீங்க தம்பின்றீங்க?
அவர் தம்பி பெரியப்பா தான் கூப்பிடுறது.
இல்ல பெரியப்பாவை தம்பின்னு கூப்பிடுறீங்களா, இல்ல தம்பிய பெரியப்பான்னு கூப்பிடுறீங்க?
ஆ, அவருக்கு பேர் பெரியப்பா.
ஏன் என்னையும் சேர்த்து குழப்புறீங்க? தம்பியா பெரியப்பாவா? அதை சொல்லுங்க.
தம்பி தம்பி
ஷுவர் தானே?
சுவர்.
எங்க இருக்கிறார் அவர்?
அவர் கனடாவில் இருக்கிற
சரி, அவர் ஏன் பெரியப்பான்னு சொல்றீங்க?
செல்லம்மா கூப்பிடுறாரு.
அதுக்கே நம்ம செல்லமா பெரியப்பான்னு கூப்பிடுறீங்க. சின்ன வயசுல இருந்து அப்படித்தானே அவரை கூப்பிடுவீங்களா?
அப்படிதான் கூப்பிடுறாரு.
சரி, ஓகே. என்ன காரணத்துக்கு அப்படி வச்சு நீங்க பேரை?
அப்படித்தான் கூப்பிடுறோம் நாங்க.
சரி, இல்ல இந்த சிரிப்புக்கு பின்னாலே ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு. சும்மா கூப்பிட மாட்டாங்க யாரையும் பெரியப்பான்னு. சரி, ஆனா இது உங்களோட தம்பி அனுப்பலையா? சரி, உங்களுக்கு என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதை பார்த்துட்டு கெஸ் பண்ணுங்க யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்னு.
சரி.
அதுக்கு முதல்ல உங்களுக்காக ஹாப்பி பர்த்டே பேண்ட் ஒன்று போட சொல்லியிருக்கிறாங்க, அதையும் போடுவோம்.
ம்
சரி, இன்னும் உங்களுக்காக நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, எல்லாத்தையும் பார்ப்போம். சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரி, உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
சரி, உங்களுக்காக ட்ரெஸ் அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு வருமென்னு சொல்லி?
இல்லை இல்லை,
சரி, யார் இதை அனுப்பினாங்க அப்ப?
தம்பி தான் வேறு வரணும்.
தம்பி தான், வேற யாரும் இல்ல. அப்ப அனுப்பினாக்கள் உங்களை கோவிக்க போறாங்க.
ஏ
நீங்க அவங்களோட பேரை கண்டுபிடிச்சு சொல்லல, இப்ப தம்பிய சொல்லி கொண்டிருக்கீங்க. அனுப்பாத ஒரு ஆளோட பேரை சொல்லி கொண்டிருக்காங்க. ஆஹ் அனுப்பின எங்கட பேரை சொல்லவே இல்லைன்னு சொல்ல போறாங்க. தம்பி பாவம் என்ன சொன்னா அனுப்பவே இல்லை, அண்ணாக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கலாம்னு யோசிக்க போறேன். வெளிநாட்டுல இருந்து தான் அனுப்பியிருக்காங்க.
ம்
ஆஹ் உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருந்து.
சான்ஸ் இல்லை, பொருள்லேருந்து தான் வந்தான், வெளிநாட்டுல இருந்து வந்தான்.
ஆ ஓ
தம்பி எல்லாம் மற்ற முடியாமல் தெரியும்.
சரி, இங்க இருந்து அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க?
இங்கே இருந்தாலும் ஃப்ரெண்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மேலே.
இங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஓ
சரி, இங்க இருந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் அனுப்பியிருக்கேன்டா யார் அனுப்பியிருப்பாங்க?
இங்கேருந்து அப்படி அனுப்புகிற அளவுக்கு இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கன்றீங்க, அனுப்புற அளவுக்கு இல்லையன்றீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, வாட்ச் அனுப்பியிருக்காங்க.
ம்
சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரி, ஹார்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன இருக்கு முல்ல?
சரி சரி,
இதயத்தை அனுப்புற அளவுக்கு யாரு யாரு இந்த இதயத்தை அனுப்பினாங்க?
ஓப்பன் பண்ணி பார்ப்போமே.
ஆஹ் ஓபன் பண்ணி பாப்போம் என்ன இருக்குன்னு. சன் கிளாஸ் அனுப்பியிருக்காங்க. சரி, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
சரி, அப்ப நீங்க யூஸ் பண்ற திங்ஸாவே உங்களுக்கு இவ்வளவு கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, அழகான ஒரு டெடி பேர் வந்து அனுப்பியிருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு டெடி பேர் அனுப்பினாங்க?
ம்
காரணம் இருக்குன்னு தானே அனுப்பினதுக்கு.
இல்லைன்னா டெடி பியர் எல்லாம் பிடிக்கும் தான் அனுப்பியிருக்காங்க.
உங்களுக்கு டெடி பேர் என்ன பிடிக்குமா? சரி, டெடி பேர் வச்சு விளையாடுற அளவுக்கு சின்ன பிள்ளை இல்லை. டெடி பேர் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல உதவும் மட்டும் சொல்லி இப்பவே அட்வான்ஸ்டா அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ ஆ
ஆஹ் உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு. ஆஹ் இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் இவ்வளவு?
மலம் பாரளவில் தம்பி தான்.
ஷுவரா இருக்கீங்க, வேற யாருமே இல்ல.
சுவர் இல்லை.
இப்ப அனுப்பினாக்கள் கோவிக்க போறாங்க. நான் லாஸ்ட்ல சொன்னதுக்கு அப்புறம் மனசு கஷ்டப்படக்கூடாது, நீங்க சொல்ல சொல்ல விட்டுட்டோமே அப்படின்ட்டு. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ஆஹ் உங்களுக்காக வைன் அனுப்பியிருக்காங்க.
ம்
ஆனா இதை நீங்க வந்து யூஸ் பண்றது இல்லையா, ஆனா ஒரு ஃபேஷனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். சரி, உங்களோட வெட்டிங் போட்டோவை வந்து கிஃப்டா அனுப்பியிருக்காங்க.
ம்
சரி, இதை ஒரு மெமரபிள் கிஃப்டா உங்களுக்கு இருக்கும் எப்பவுமே சொல்லித்தான் அனுப்பியிருக்காங்க. சரி, அப்படியே யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுன்னு சொல்றேன்னு என்ன? சரி, கரணனோட இந்த இருபத்தி எட்டாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், ஒரு அழகான நினைவை இந்த ஒரு பிறந்த நாளை ஏற்படுத்தி தரணும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை உங்களோட அப்பாவோட ஏற்பாடுல உங்களோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து, அதோட சேர்த்து உங்களோட தம்பி தர்ஷன் கனடாவில இருந்து எல்லாரும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. சரியா? தம்பியை மட்டும் சொல்லி மட்டாக்கள் ஒருத்தரையும் சொல்லல, பாத்தீங்களா நீங்க? சரி, மிஸ் பண்ணிட்டீங்க.
சரி, தம்பி உங்களுக்காக அன்பா அந்த கேக் அனுப்பியிருக்கிறேன்.
ம்.
மற்ற கிஃப்ட் எல்லாம் உங்களோட ஃபேமிலியில இருந்து எல்லாருமே சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
சரி.
சரி, ஹாப்பியா அப்ப உங்களுக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓகே.
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இன்றைக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லி?
இல்லை இல்லை.
இல்ல. சரி, அப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Thanks.
சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. இதே மாதிரி எப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும், எந்த வித நோய் நொடியின்றி ஆரோக்கியமா வாழணும்னு உங்களுக்கு நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றேன். நன்றி, எனக்கு டைம் தந்ததுக்கு. கேக்கை கட் பண்ணுவோம்.